அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம முதல் உலகப்போர் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் முதல் வினா, உலக அமைதிக்கு ஏற்பட்ட பங்கமே டேஸ் போர் என அழைக்கப்பட்டது. முதல் உலகப் போர். உலக அமைதிக்கு ஏற்பட்ட பங்கமே முதல் உலகப் போர் என அழைக்கப்பட்டது. இந்த முதல் உலகப் போர் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும். அடுத்து பாருங்க, ஜெர்மனி ஒருங்கிணைந்த பிறகு டேஸ் துறையில் வளர்ச்சி ஏற்பட்டது. தொழில்துறையில். ஜெர்மனி ஒருங்கிணைந்த பிறகு தொழில்துறையில் வளர்ச்சி ஏற்பட்டது. அடுத்த வினா பாருங்க, ஹெலிகோலந்து டேஸ் கடலில் அமைந்துள்ளது. வடகடல். ஹெலிகோலந்து வந்து வடகடலில் அமைந்துள்ளது. அடுத்த வினா பாருங்க, இத்தாலி, ஜெர்மனி, ஆஸ்திரியா, ஹங்கேரி ஆகிய மூன்று நாடுகளுக்கிடையே ஏற்பட்ட உடன்படிக்கை என்ன? முக்கூட்டு உடன்படிக்கை. அடுத்த வினா, கப்பற்படைக்காக அதிகம் செலவிட்ட நாடு பிரிட்டன். கப்பற்படைக்காக அதிகம் செலவிட்ட நாடு வந்து பிரிட்டன். அடுத்த வினா பாருங்க, முதல் உலகப் போரில் மொரோக்காவை கைப்பற்றிய நாடு எது? பிரான்ஸ். முதல் உலகப் போரில் மொரோக்காவை கைப்பற்றிய நாடு பிரான்ஸ். அடுத்த வினா, பெர்லின் பாந்தர் என்ற இரு போர்க்கப்பல்களை மொரோக்கோவிற்கு அனுப்பியவர் யார்? இரண்டாம் கைசர் வில்லியம். அடுத்த வினா பாருங்க, முதல் பால்கன் போரில் தோற்கடிக்கப்பட்ட நாடு துருக்கி. முதல் பால்கன் போரில் தோற்கடிக்கப்பட்ட நாடு வந்து துருக்கி. அடுத்த வினா, முதல் பால்கன் போரை முடிவிற்கு கொண்டு வந்த உடன்படிக்கை லண்டன். முதல் பால்கன் போரை முடிவிற்கு கொண்டு வந்த உடன்படிக்கை வந்து லண்டன். அடுத்தது, டேசம் ஆண்டு மற்ற பால்கன் நாடுகள் பல்கேரியா மீது போர் அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு. அடுத்த வினா பாருங்க, பெர்லின் ஹர்சகோவினா பகுதிகளை ஆட்சி செய்யும் உரிமை டேஸுக்கு வழங்கப்பட்டது. ஆஸ்திரிய ஹங்கேரிக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது, செர்பியர்கள் அதிகமாக வாழும் பகுதி போஸ்னியா. செர்பியர்கள் அதிகமாக வாழும் பகுதி போஸ்னியா. அடுத்தது, போஸ்னியாவின் தலைநகர் பார்த்தீங்கன்னா செராஜிவோ. போஸ்னியாவின் தலைநகர் செராஜிவோ. அடுத்தது, செர்பியாவிற்கு முதல் உலகப் போரில் உதவிக்கரம் நீட்டிய நாடு ரஷ்யா. செர்பியாவிற்கு முதல் உலகப் போரில் உதவிக்கரம் நீட்டிய நாடு வந்து ரஷ்யா. அடுத்தது, ஆங்கில பிரெஞ்சு படைகள் டேஸ் நதிக்கரையில் ஜெர்மானிய படைகளை தடுத்தது. மார் நதிக்கரையில். ஆங்கில பிரெஞ்சு படைகள் வந்து மார் நதிக்கரையில் வந்து ஜெர்மானிய படைகளை தடுத்தது. அடுத்தது, டேஸ் போரில் ரஷ்யா படுதோல்வியுற்றது. டானிபெர்க். டானிபெர்க் போரில் வந்து ரஷ்யா படுதோல்வியுற்றது. அடுத்த வினா, ஆங்கில கப்பற்படை டேஸ் பகுதியை தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தது.
வடகடல். அடுத்தது, லூசிட்டானியா கப்பல் மூழ்கடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. லூசிட்டானியா கப்பல் மூழ்கடிக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. அடுத்த வினா, முதல் உலகப் போரின் போது அமெரிக்காவின் குடியரசுத் தலைவர் யார்? Woodrow Wilson. முதல் உலகப் போரின் அமெரிக்காவின் குடியரசுத் தலைவர் வந்து உட்ரோ வில்சன். அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரஷ்யாவில் ஏற்பட்ட புரட்சி அக்டோபர் புரட்சி என்று அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரஷ்யாவில் ஏற்பட்ட புரட்சி அக்டோபர் புரட்சி. அடுத்து பாருங்க, இரண்டாம் கைசியர் வில்லியம் போரை சமாளிக்க முடியாமல் தப்பி ஓடிய நாடு வந்து ஹாலந்து. இரண்டாம் கைசர் வில்லியம் வந்து போரை சமாளிக்க முடியாமல் தப்பி ஓடிய நாடு வந்து ஹாலந்து. அடுத்த வினா, பதினாலு அம்ச கோட்பாடுகளை கொண்டு வந்த அமெரிக்க அதிபர் யார்? Woodrow Wilson. பதினாலு அம்ச கோட்பாடுகளை கொண்டு வந்த அமெரிக்க அதிபர் வந்து உட்ரோ வில்சன். அடுத்தது, டேஸ் நகருக்கு சர்வதேச அங்கீகாரம் வழங்கப்பட்டது? டான்சிக். டேஸ் நகருக்கு சர்வதேச அங்கீகாரம் வழங்கப்பட்டதுன்னா டான்சிக் நகரத்திற்கு. அடுத்த வினா, பாரிஸ் அமைதி மாநாட்டில் எத்தனை நாடுகள் கலந்து கொண்டன? நாற்பத்தி ரெண்டு நாடுகள். பாரிஸ் அமைதி மாநாட்டில் நாற்பத்தி ரெண்டு நாடுகள் கலந்து கொண்டன. அடுத்தது, சர்வதேச சங்கத்தின் தலைமையகம் டேஸ் நகரில் நிறுவப்பட்டது? ஜெனிவா. சர்வதேச சங்கத்தின் தலைமையகம் ஜெனிவா நகரில் நிறுவப்பட்டது. அடுத்த வினா, சர்வதேச சங்கம் நடைமுறைந்த ஆண்டுகள் இருபது ஆண்டுகள். அடுத்த வினா, சர்வதேச நீதிமன்றம் சந்தித்த வழக்குகள் முப்பது. சர்வதேச நீதிமன்றம் சந்தித்த வழக்கு வந்து முப்பது. அடுத்த வினா, டேசாம் ஆண்டு ஜப்பான் மஞ்சூரியாவை கைப்பற்றியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னாம் ஆண்டு ஜப்பான் வந்து மஞ்சூரியாவை கைப்பற்றியது. அடுத்தது, மஞ்சூரியாவை மஞ்சுக்கோ என பெயர் மாற்றம் செய்த நாடு ஜப்பான். மஞ்சூரியா வந்து மஞ்சுக்கோ என பெயர் மாற்றம் செய்த நாடு ஜப்பான். அடுத்தது, சர்வதேச சங்கம் தனக்கென ஒரு டேஷ் வைத்துக் கொள்ளவில்லை? நிரந்தர படை. அடுத்த வினா பாருங்க, சர்வதேச சங்கம் முட்டாள்களின் சங்கம் என குறிப்பிடப்பட்டது. சர்வதேச சங்கம் வந்து முட்டாள்களின் சங்கம் என குறிப்பிடப்பட்டது. அடுத்த வினா, டேஸ் இரண்டாம் உலகப் போருக்கு பின் ஐக்கிய நாடு சபைகள் அமைய முன்னோடியாக அமைந்தது? சர்வதேச சங்கம். அடுத்த வினா, முதல் உலகப் போரின் போது ஜெர்மனியோடு இருந்த நாடுகள் மைய நாடுகள். முதல் உலகப் போரில் ஜெர்மனியோடு இருந்த நாடு வந்து மைய நாடுகள். அடுத்த வினா, முதல் உலகப் போரின் போது பிரிட்டனின் பிரதமராக இருந்தவர் யார்? Lloyd George. முதல் உலகப் போரின் பிரிட்டன் பிரதமராக இருந்தவர் யாருன்னா லாய்ட்ஸ் ஜார்ஜ். ஜூட்லாந்து போரில் தோல்வியுற்று பின்வாங்கிய படைகள் ஜெர்மானிய படைகள். ஜூட்லாந்து போரில் தோல்வியுற்று பின்வாங்கிய படை வந்து ஜெர்மானிய படைகள். அடுத்த வினா பாருங்க, பின்லாந்து ஸ்வீடன் இடையே பால்டிக் கடல் பகுதியில் டேஸ் உரிமை பிரச்சனையை சர்வதேச சங்கம் தீர்த்து வைத்தது. ஆலந்து தீவு பிரச்சனையை சர்வதேச சங்கம் தீர்த்து வைத்தது. கடைசி வினா, கிரீஸ் நாட்டிற்கும் இத்தாலிக்கும் இடையே ஏற்பட்ட தீவு பிரச்சனை கார்ஃபு. கிரீஸ் நாட்டிற்கும் இத்தாலி நாட்டிற்கும் இடையே ஏற்பட்ட தீவு பிரச்சனை வந்து கார்ஃபு. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம முதல் உலகப் போர் அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மறுபடியும் சந்திப்போம்.